உன்னால் எப்படி எங்களை பிரிஞ்சிருக்க முடியாதோ அதே மாதிரி எங்கனாலேயே நீ இல்லாமல் இருக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவன், பாண்டியன், சோழன் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அப்படியே சேரனை கட்டி பிடிச்சிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு இங்கே நிலாவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கண் கலங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்போ எப்படின்னா வந்துட்டு எங்களை விட்டு கிளம்பி போகிற உனக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லவும், டேய் நான் தான் சொல்கிறேனேடா, என்னால் வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில கிடக்கூடாது, நீங்களே வந்துட்டு வாழ வேண்டிய பசங்கடா அப்படின்னு சொல்லவும், அப்போ நீ மட்டும் என்னவாமாண்ணா, நீ மட்டும் என்ன வாழ வேண்டாமா, யாரோ ஏதோ சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆயிருமா, நீ வேணா பாருண்ணே, இந்த ஊர்க்காரங்களே வந்துட்டு பொறாமப்படுற மாதிரி நீ கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழதானே போற, அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருமே வந்துட்டு கல்யாணம் பண்ணி ஒரே வீட்டில் சந்தோஷமாக வாழத்தான் போகிறோம், அது எல்லாமே ஆச்சரியமாக இந்த ஊரே வந்துட்டு வேடிக்கை பார்க்கத்தானே போகுது அப்படின்னு வந்து நம்ம வாழ்ந்து காட்டணும்னு, அதை விட்டுட்டு யாரோ எவனோ சொன்னான்னு சொல்லிட்டு நீ எப்படின்னு வந்துட்டு எங்களை விட்டு போவ? அப்போ பல்லவனும் இருந்துட்டு, ஆமாண்ணா நீ வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சுமே வந்துட்டு எனக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுண்ணே அப்படின்னு சொல்லவும் இவங்கெல்லாம் இப்படி பேசிகிட்டு இருக்கவும் இங்கே நடேசன் பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் கேட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தவர் பயங்கர கோபத்தோட உள்ள வராரு. அப்போ நடேசனை பார்த்துட்டு சேரன் பார்த்தீங்கன்னா அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் இங்கே நடேசன் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் பயங்கர கோவத்தோட சேரனை பலாரன்னு ஓங்கி அறையிறாரு. நடேசன் இப்படி திடீர்னு சேரனை அரையிறதை பார்த்துட்டு வீட்டில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. ஏண்டா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா, நீ தாண்டா இந்த வீட்டுக்கு மூத்த பையன், எல்லாத்தையும் வந்துட்டு பொறுப்பாக வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்கவன், நீ பாட்டுக்கு இப்படி எல்லாத்தையும் வந்து அம்போன்னு விட்டுட்டு போயிட்ட, எவனோ ஜோசிக்கிற ஏதோ சொன்னான் அப்படிங்கிறக்காக இப்படி தான் நீ பாட்டுக்கு லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டு விட்டு வெளியில போவையாடா, உன்னை காணாம இவனுங்களை வந்துட்டு எப்படி தவிச்சு போனாங்கன்னு உனக்கு தெரியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ சேரன் இருந்துட்டு, அப்பா இல்லைப்பா அது வந்து அப்படின்னு சொல்லவும், பேசாத வாயை மூடுடா, உன்னைத்தான் வந்துட்டு இந்த வீட்டிலேயே பொறுப்பானவன் சொல்லி நான் நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் நீ என்னடானா எவனோ சொன்ன ஒரு வார்த்தைக்காக வந்துட்டு பெரிய இவனாட்டா வந்துட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு வெளியில போற, நீ பாட்டுக்கு இவனுங்களெல்லாம் என் தலையில கட்டி வச்சுட்டு போயிட்டீன்னா இவனுங்களெல்லாம் யாருடா மேய்க்கிறது, நான் சொன்னா இவனுக்காவது ஒரு பேச்சு அது கேட்பானுங்களா? உடனே சோழன் வந்துட்டு, ஓ உங்களுக்கு இந்த நினப்பு வேறையா, உங்கள் பேச்சை வேற நாங்கள் கேட்கணுமா அப்படின்னு சொல்லவும் அப்போ நடேசன் வந்துட்டு, சரி நீ வாயை மூடுறா கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. நடேசன் இப்படி பயங்கரமாக கத்தவும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கப்பு சிப்புன்னு வாயை மூடிட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் நடேசன் பார்த்தீங்கன்னா சேரன் கிட்ட, ஏண்டா நீ தான் வந்து இந்த குடும்பத்துக்கே பொறுப்பானவன், குடும்பத்தையே கட்டி காப்பாற்றுவேன்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் நீ என்னடானா உனக்கு என்ன போச்சுன்னு சொல்லி கிளம்பி போயிட்ட, உன்னை காணாமல் இவனுக்கு வந்துட்டு ஆளு பக்கம் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்கானுங்க, நான் வேற என் சைக்கிள் எடுத்துகிட்டு போய் அங்கேயும் இவனை தேடி பார்த்துட்டு இருக்கேன், ஊருக்குள்ளே வந்துட்டு நான் யார் யார்கிட்டலாம் போய் உன்னை பற்றி விசாரிச்சேன் தெரியுமா, எல்லாம் என்ன ஏன் உன் பையனுக்கு என்னாச்சு என்னாச்சு, காணாமல் போயிட்டானா ஓடி போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த ஊருக்குள்ளே எவன்கிட்ட நான் அனாவசியமாக பேச்சு வச்சுக்க மாட்டேன், ஆனால் உன்னால எல்லாத்துக்கிட்டையும் போய் என் பையனை பார்த்தீங்களா என் பையனை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஊர் ஊராக போய் தேடிட்டு இருக்கேன், நீ என்னடானா எனக்கு என்ன போச்சுன்னு சொல்லிட்டு அந்த அனீஸ் பையன் வீட்டில் போய் உட்காந்துட்டியா, ஏன் அவன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே உட்காந்துக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை கேட்ட சேரன் இருந்துட்டு, அப்பா என்னப்பா சொல்றீங்க அப்படிங்கவும், பின்ன என்னடா நீ பாட்டுக்கு உனக்கு என்ன போச்சுன்னு சொல்லி அங்கே போய் உட்காந்துட்டா வேற என்னத்த நினைக்க சொல்றேன்னா, ஏண்டா சோழா நான் சொன்ன மாதிரி கரெக்டாக அங்கே தான்டா இருந்தான் இவன், சும்மா அங்கே போய் உட்காந்துட்டு இருந்தானா இல்லை அந்த புள்ள கழுத்தில் தாலி கட்டிட்டு உட்காந்துட்டு இருந்தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை கேட்ட இங்கே சேரன் பார்த்தீங்கன்னா, அப்பா நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று வாய்க்கு வந்த மாதிரி உளராதீங்கப்பா, பின்ன என்னடா வயசு பொண்ணு இருக்கிற வீட்டில் நீ பாட்டுக்கு போய் உட்காந்துட்டு இருந்தா என்ன என்னடா நினைக்க சொல்ற, ஒருவேளை உனக்கு அந்த பிள்ளை பிடிச்சிருக்குது அப்படின்னா கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வா, அதை விட்டுட்டு அங்கே போய் உட்காந்தா என்னடா அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ நிலா இருந்துட்டு, ஐயோ நீங்கள் வேற சும்மா இருங்க, அண்ணனே இப்போதான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லவும், ஏமா நீ கொஞ்சம் சும்மா இருமா உனக்கு ஒன்றும் தெரியாது, அந்த பொண்ணு என்னடானா இவனை பார்க்கறதுக்கு தான் இந்த வீட்டுக்கு வருது, வந்து இவங்ககிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுது, இவன் வந்து அந்த பொண்ணை பார்த்து சிரிச்சு சிரிச்சு பேசுறா, அப்போ ஒரு வேளை ரெண்டு பேத்துக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா பேசாம கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியது தானே, ஊருக்காரு வாயை அடைச்ச மாதிரியும் இருக்குது, இவனுக்கும் ஒரு கல்யாணமான மாதிரி இருக்குமில்ல, அதுக்கப்புறம் இந்த ஜோசிகாரு ஜாதகம் சொன்னதெல்லாம் பொய்ன்னு ஆயிருமில்ல, ஏன்டா இப்போ நான் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை கேட்ட சோழன் பார்த்தீங்கன்னா, நீ கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா, இங்கே வீட்டில் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்கள் பாட்டுக்கு தேவையில்லாம அதை இதையே சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவும், உங்கள்கிட்ட போய் சொன்னா பாரு அப்படின்ட்டு, ஏமா நீயாவது சொல்லி உங்கள் அண்ணனுக்கு புரிய வைமா, நீ தானே வந்துட்டு உங்கள் அண்ணன் மேலே பாசமாக இருப்ப, நீ சொன்னா அவன் கேட்பான், பேசாமல் அந்த பிள்ளைய இவனுக்கு பேசாமல் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, அதுக்கப்புறம் நம்ம வீட்டை பற்றி ஊர்க்கார பயலுக்கு எது வந்துட்டு தப்பாக பேச மாட்டாங்கல்ல, இவனுக்கு கல்யாணம் ஆயிரு, அடுத்தடுத்தது வந்துட்டு எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட சேரன் இருந்துட்டு, அப்பா நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருக்கீங்களாப்பா, தேவையில்லாமல் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்காதீங்க, நீங்கள் முதல்ல போங்க, போய் வெளியில் போய் படுங்க போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட நடேசன் இருந்துட்டு, அட என்னடா நீ, நான் வந்துட்டு உனக்கு ஒரு நல்லது சொன்னால் அதை புரிஞ்சுக்காம நீ பாட்டுக்கு என்ன என்னமா வெளியில் போன்னு சொல்கிற, சரி சரி நான் போகிறேன், ஆனால் இதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி வீட்டு விட்டு வெளியில் போகிற வேலையில வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போகிறாரு. இந்த நடேசன் சொல்கிற மாதிரி வந்துட்டு சேரனுக்கு சந்தா ஏதாவது ஜோடியாக வருவாங்களா இல்லையா அப்படிங்கிற உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.